அந்த விருதை பெறப்போகிற அந்த வைரல் ஸ்டார் யார்?
காட்சி ஊடகம் தோற்றத்துக்கானது என்கிற பொது புத்தியை உடைத்து அது திறமைக்கானதென்று நிரூபித்திருக்கிறார் ஷர்மிராஜ். மகிழ்ச்சியற்ற பால்யத்தை கடந்து வந்தவர். பெற்றோர் இருவரும் விவாகரத்தாகி பிரிந்துவிட பகுதி நேர வேலை பார்த்துக் கொண்டே லேப் டெக்னீஷியன் படித்தார். வேலையில் சேர்ந்து விட்டாலும் மனம் மீடியா கனவிலேயே சஞ்சரித்தது. சளைக்காமல் சமூக வலைத்தளங்களையே மேடையாக்கினார். டான்ஸ், சமூக விழிப்புணர்வு, தனிநடிப்பு வீடியோக்கள் வழியே என்டர்டெய்னராக உருவெடுத்தார். அவர் வீடியோக்கள் மில்லியன் வியூஸ் கிரீடம் தரித்தன. நிராகரிக்கப்பட்ட இடத்தில் நிராகரிக்கவே முடியாதபடி வளர்ந்து நிற்கும் ஷர்மிக்கு வைரல் ஸ்டார் விருது வழங்கி பாராட்டுகிறது அவள் விகடன்.
நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெற்றி என்னிடம்.
இருக்கியே, நெஞ்சுக்குள்ளார இருக்கியே.
இல்லாமல் நான் இங்கு இல்லை.